ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி. இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சந்திரா வந்து பூக்கடையில் இருக்காங்க. சீதாவும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. உனக்கு வேலைக்கு நேரமாச்சு, நீ இன்னும் கிளம்பலையா அப்படின்னதும், இல்லைம்மா இல்லைம்மா உனக்கு கொஞ்சம் இன்னும் பூ கட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளம்புறமா அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொல்லிட்டு இருக்கும்போது சத்யா வராரு. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குமா, அதனால நான் கிளம்புறேன் அப்படின்றாங்க. அப்புறம் அடுத்த வாரம் பரீட்சை வரப்போகுது அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்லும்போது நல்லா படி சத்யா அப்படின்னு சொல்லிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மீனா வந்து வந்துடுறாங்க. என்ன நீங்கள் ரெண்டு பேரும் இன்னும் கிளம்பலையா, நீ ஏன் இன்னும் வேலைக்கு போகல, நீ ஏன் இன்னும் காலேஜ்க்கு போகல அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க ஒரு அக்கா பொறுப்பா. உடனே வந்து சீதா வந்து இல்லைக்கா அதை கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் சத்யா வந்து கேட்குறாங்க, உன் கால் வலி எப்படிமா இருக்குது அப்படின்னதும், ஏமா கால் வலிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சீதா வந்து சொல்கிறாங்க, உனக்கே கால் வலி இருக்குல்லம்மா, நான் வேணா இன்னைக்கு லீவ் போட்டுறேன், நான் வந்து இன்னைக்கு பூ கட்டுறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை நீ வேலை கிளம்பு, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த கோயில் உள்ளால இருந்து அந்த அர்ச்சகர் வந்து வர்றாரு. அவங்க கூட இன்னொரு லேடியும் வராங்க. மீனா இவங்களை உனக்கு தெரியும் இல்லம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ தெரியும் சாமி, வருஷம் வருஷம் நவராத்திரி கொலு இவங்க சார்பில் தானே கோயிலில் வந்து வைக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னதும் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் அவங்களால வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையா, அதனால கோயிலில் வந்து நம்மளே ஏற்பாடு பண்ண சொல்லி சொல்லிட்டாங்க, எனக்கு பிரசாதம் மட்டும் நீ ரெடி பண்ணி கொடுத்துட்டியாமா தினமும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நானா சாமி அப்படின்னதும் உடனே சந்திரா வந்து சொல்கிறாங்க, நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் இவங்க இங்கே தான் கோயில் வாசலில் பூ கட்டுறாங்க, உங்களுக்கு தெரியும் இல்லம்மா அப்படின்னு அவங்க கிட்ட கேட்க, ஆ அதெல்லாம் தெரியும், நான் இவங்களை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டெய்லி என்னென்ன பிரசாதம்னு சொல்லிட்டா நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திராவுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க மீனாட்டை வந்து கேட்குறாங்க, நான் உன்னை நிறைய தடவை பார்த்துருக்கேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் வந்து கொலு வைக்கும் போது நான் டெய்லி வந்து பூஜையில் கலந்துப்பேன், எனக்கு அந்த கொலுவெல்லாம் பார்க்க வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நீயும் கொலுவெல்லாம் வைப்பியாம்மா வீட்டில் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க, நாங்கள் எங்கெங்க கொலுவெல்லாம் வைக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே அவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த வருஷம் நீ கொலு வைமா, கொலு வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது வீட்டுக்கு, வந்து உனக்கு என்ன குழந்தை இல்லைல்ல அப்படின்னதும் ஆமாம் அப்படின்றாங்க. நீ வேணா கொலு வச்சு சாமியை நல்லா மனசார வேண்டி பாரு, அடுத்த வருஷத்துக்குள்ளார உன் கையில் வந்து குழந்தை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து மீனாக்கு வந்து அதுக்கெல்லாம் எங்கே நம்ம வீட்டில் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்க வந்து கிளம்பிடுறாங்க. அப்புறம் சந்திரா வந்து சொல்கிறாங்க, ஏ மீனா அவங்க சொல்கிறத பார்த்தா நீயும் வீட்டில் வந்து கொலு வைக்கலாம்ல, நம்ம வீட்டில் தான் அதுக்கெல்லாம் வசதி இல்லை, உங்கள் வீட்டில் நீ வைக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம்மா என் அத்தை முதல்ல வைக்க விட்டுட்டு தான் வேறு வேலை பார்ப்பாங்க அப்படின்னதும் அது வேணால் கரெக்டு தான், சும்மாவே உங்கள் அத்தை உன்னை ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க, இப்போ கொலு வைக்கணும்னு சொன்னால் ஒத்துக்கவா போகிறாங்க அப்படின்னு சொல்லும் போது முதல்ல அதுக்கு முன்னாடி நான் என் புருஷன்ட்ட வந்து கேட்குறேன், அவர் வந்து ஒத்துக்கிட்டா அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்புறம் கிச்சனில் வந்து மீனா இருக்காங்க. முத்து வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக இவங்க கத்தியோடு நின்றுட்டு இருக்காங்க. ஐயோ மீனா குத்திடாத நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னங்க இவ்வளோ சீக்கிரமே வந்துட்டீங்க அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மீனா வந்து சொல்கிறாங்க, எங்க உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் கேட்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சொல்லு மீனா அப்படின்றாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இந்த வருஷம் கொழு வைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன கொழு அப்படின்னு போது இந்த மாதிரி நவராத்திரி கொழு, நான் இன்னைக்கு கோயிலை வந்து ஒருத்தவங்களை பார்த்தேன், அவங்க தான் வருஷம் வருஷம் கோயிலில் கொழு வைப்பாங்க, இந்த வருஷம் அவங்களால வைக்க முடியலன்னு சொல்லிட்டு கோயில் சார்பிலே வந்து வைக்க சொல்லிட்டாங்க. அவங்க வந்து என்னையும் வீட்டில் வந்து கொழு வச்சு சாமி கும்பிட சொல்லி சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப நல்லதாங்க, வீட்டில் வந்து நல்லதெல்லாம் நிறைய நடக்குமா, எனக்கும் கொழு வைக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ரைட்டு தான், ஆனால் நம்ம வீட்டில் அதெல்லாம் நடக்குமா, அதை நீ யோசிச்சியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
உடனே வந்து ஆமாம் நான் வந்து டைரெக்டாக கேட்டால் கண்டிப்பாக வந்து அத்தை ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது சரி ஒன்று பண்ணலாம், பலகுரலை வந்து கேட்க சொல்லலாம், பலகுரலை தான் வந்து எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும்ல அப்படின்னு சொல்லி சொன்னதும் மீனாவும் சட்டுன்னு ஓகேன்னு சொல்லிட்டு அப்புறம் டக்குன்னு அவங்க யோசிக்கிறாங்க, ஏங்க எப்படிங்க வந்து அதை செய்ய சொல்ல முடியும், இப்போ எனக்காக ஸ்ருதி கேட்பாங்க, நான் இல்லைன்னு சொல்லல, ஆனால் ஸ்ருதி வந்து கொலு வச்சா என்னால் எப்படி பூஜை பண்ண முடியும், அத்தையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் சண்டைல போட்டுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அப்போ பார்லர் அம்மாவை கேட்க சொல்லலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க எங்கெங்க நம்மளுக்காகலாம் அவங்க எப்போவுமே எதுவுமே செய்யவே மாட்டாங்க, அதுவும் நம்ம இந்த மாதிரி ஆசைப்பட்டு கேட்குறோன்னா நம்மளுக்காக அவங்க எங்கள் அத்தை கிட்ட பேசவா செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஆமாம் அந்த ஓடுகாலி மாதிரி தானே அவங்களும் வந்திருக்காங்க, நம்மளுக்காகலாம் அதெல்லாம் பேசாது அப்படின்னா நம்ம தலைவர்கிட்ட போயிடலாம் டைரக்டா அப்படின்றாங்க. யாருங்க அப்படின்னது இந்த வீட்டுக்கு வேற யார் தலைவர், எங்கள் அப்பா தான், அப்பாட்ட வந்து கேட்போம், அப்பாவை வச்சு அம்மாட்ட வந்து பேச சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போதே அண்ணாமலையும் மீனா கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலேருந்து வராங்க. அப்புறம் தண்ணி கொண்டு வந்து கொடுத்ததுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வந்து அண்ணாமலைட்ட மீனாவோட ஆசையை பற்றி சொல்கிறாங்க. இந்த மாதிரி மீனா வந்து கொலு வைக்கணும்னு ஆசைப்படுறா அப்படின்னதும் நல்ல விஷயம் தானே, தாராளமாக செய்யலாமே அப்படின்னதும் அம்மா ஒத்துக்கணும் இல்லப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா விஜயாவும் வந்துடுறாங்க, ரோகிணியும் உள்ளேருந்து வராங்க. அப்போ வந்து அண்ணாமலை வந்து விஜயாட்ட வந்து சொல்கிறாங்க, விஜயா இந்த மாதிரி பசங்க வந்து வீட்டில் கொலு வைக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, நம்ம வைக்கலாமா அப்படின்னது. இது என்ன புது புதுசாக இருக்குது, நம்ம வீட்டில் நம்ம எப்போ இதெல்லாம் வச்சுருக்கோம், கொலுவெல்லாம் வச்சா நிறைய செலவாகணும், டெய்லி வந்து பிரசாதம்லாம் பண்ணணும், யார் யாரையோ வீட்டுக்கெல்லாம் வருவாங்க போவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. விஜயா ஃபஸ்ட்டு அவங்க வந்து ஒத்துக்கிறது இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மீனா வந்து இல்லத்தை வைக்கலாத்த அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுமே வந்து சொல்கிறாங்க, இதெல்லாம் உன் வேலை தானாடி, ஏன் உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் என்ன கொலுவா வச்சுருக்கீங்க, அங்கே தான் நிற்கிறதுக்கே இடம் இருக்காது, அங்கே அப்புறம் எங்கே போய் கொலு வைக்கிறது, அதனால தான் என் வீட்டில் வைக்கிறதுக்கு கேட்குறியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, ஏன் விஜயா இப்போ கொலு வச்சா வீட்டில் வந்து எல்லாமே நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க, நீயும் வந்து பேர குழந்தைங்க வேணும் வேணும்னு கேட்டுட்டு இருக்க, இந்த கொலு வச்சா அதனால வந்து நம்ம வீட்லேயும் பசங்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அப்புறம் அதுங்களோட விளையாடவே உனக்கு வந்து சரியாக போயிடுமே, கொஞ்சம் யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், வீட்டில் வந்து குழந்தை சத்தம் கேட்கணும் தான், ஆனால் அதுக்காக கொலு வச்சா டெய்லி பிரசாதம்லாம் பண்ணணும் அப்படின்றாங்க, அதெல்லாம் நான் பண்ணிடுறத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க மீனா. என்ன சொல்கிறாங்க, இப்போ ரோகிணி வந்து கொலு வைக்கணும்னு ஆசைப்பட்டா கூட பரவாயில்ல, அவங்களே நல்ல பெரிய பணக்கார இடம், அவங்க வீட்டில் அதெல்லாம் வச்சுருப்பாங்க, அதனால் அவள் ஆசைப்பட்டா ஒரு நியாயம் இருக்குது அப்படின்றத உடனே ரோகிணி வந்து ஆமாம் ஆமாம் எங்கள் வீட்டில் நாங்கள் கொலுவெல்லாம் வைப்போம் அப்படின்றாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இவ வீட்டில் வந்து அதை வந்து வைக்க முடியலன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீட்டில் வந்து வைக்கணுன்றா, யார் யாரோ வருவாங்க போவாங்க, நிறைய செலவாகுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே வந்து முத்து சொல்கிறாரு, அந்த செலவெல்லாம் வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. உடனே அண்ணாமலையும் என் பங்குக்கு நானும் கொஞ்சம் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாரோ பாட்டெல்லாம் பாடணுமே, அதெல்லாம் யாருங்க பண்ணுவாங்க அப்படின்னதும் உடனே அண்ணாமலை என்ன சொல்லிடுறாரு, நீ தான் சூப்பராக பாடுவிய விஜயா, உன்னோட வாய்ஸ் தான் பி சுசிலா வாய்ஸ் மாதிரி இருக்குமே அப்படின்னது உடனே அவங்களுக்கு அப்படியே தலையில் வந்து கிரீடம் சுற்றுற மாதிரி ஆயிடுது.
நான் நல்லா தான் பாடுவேன், இருந்தாலும் நானே பாடட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அதான் நீ சூப்பராக பாடுவியே, உன்னை விட வேற யார் பாட போகிறாங்க, மொதல் நாள் கொலுவில் நீ தான் பாடி இந்த கொலுவை வந்து ஆரம்பித்து வைக்கணும், ஒம்பது நாள் நம்ம கொலு வைக்கிறோம், கடைசி நாள் எல்லாமே சூப்பராக செஞ்சு அசத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் இந்த வீடு வந்து இப்போ திருவிழா காண போகுது. ஒவ்வொரு நாள் கண்டிப்பாக ஒவ்வொரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கும், அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. சரி சரி என்னவோ பண்ணுங்க, ஏதோ நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறதுனால நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே மீனாக்கு வந்து செம ஹாப்பி ஆகிடுது. அப்பா நம்ம ஆசைப்பட்டு மொதல் விஷயம் நம்ம அத்தை ஒத்துட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுவே மீனாக்கு வந்து ரொம்ப குஷி ஆகிடுது. அதுக்கப்புறம் பார்வதியை பார்க்குறதுக்காக அங்கே டான்ஸ் ஸ்கூலுக்கு வந்து போகிறாங்க. அங்கே பசங்கள்லாம் எல்லாம் உட்காந்துட்டு இருக்குதுங்க. அப்போ வந்து ஏன் விஜயா ஏன் டல்லாக வர அப்படின்னதும், இல்லை இந்த மீனா இருக்கல்ல, இந்த மீனா வந்து வீட்டில் கொலு வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கொலு வைக்கிறது நல்ல விஷயம் தானே விஜயா, என்ன தான் வந்து மீனா வந்து கொலு வைக்கணும்னாலும் விஜயா வீட்டு கொலுன்னு தானே எல்லாரும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வேற அவங்க பங்குக்கு ஏற்றி விட உடனே விஜயாவுக்கு வந்து ஆமாம் ஆமாம் பின்ன விஜயா வீட்டு கொலுன்னு தான் சொல்லுவாங்க, இருந்தாலும் ரோகிணியாவது ஸ்ருதியாவது கேட்டுறது நான் வந்து ஒத்துக்கிட்டு இருந்தா அதில் ஒரு நியாயம் இருக்குது, இவ கேட்குறாளேன்னு சொல்லிட்டு ஒத்துக்க வேண்டியதாக போயிடுச்சே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத விஜயா, இப்போ கொலு வச்சா வீட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க, நம்ம வேற இப்போ டான்ஸ் ஸ்கூல் வேற நடத்திட்டு இருக்கோம், நம்ம கொலு வச்சு இந்த மாதிரி விஜயா டான்ஸ் ஸ்கூல்லாம் போட்டால் அதில் இன்னும் நல்லா பாப்புலர் ஆகிடும், நம்ம பசங்களே கூட அங்கெல்லாம் ஆடெல்லாம் சொல்லலாம், நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அவங்க பங்குக்கு சூப்பராக ஏற்றி விடுறாங்க. இந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து நடந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ரவி கூட அந்த பொண்ணு ஓனரோட பொண்ணை வந்து கடையில் பார்த்தாங்க இல்லையா சுதா, உடனே வந்து அவங்க நம்ம ஸ்ருதி கிட்ட சொல்கிறதுக்காக டப்பிங் ஸ்டுடியோ வந்து போகிறாங்க. ஆனால் வழக்கம் போல் ஸ்ருதி வந்து அவங்களுக்கு நல்ல பதிலடி வந்து கொடுத்துட்றாங்க. ரவியை பற்றி எனக்கு வந்து தெரியும், நீ வந்து தேவையில்லாமல் ரவியை பற்றிலாம் சொல்லிட்டு இருக்காத, இப்போ அந்த ஷாப்பிங் வந்து அவன் போகிறேன்னு சொல்லிட்டு தான் போனான், அதில் நீ என்ன தப்பு கண்டுபிடிச்ச அப்படின்ற மாதிரி நல்லா அவங்க அம்மாவை நோஸ் கட் பண்ணி விட்டு அனுப்பிச்சி வச்சிடறாங்க. என் புருஷன் அந்த மாதிரி ஏதாவது தப்பு பண்ணுற மாதிரி இருந்தால் அதை வந்து நான் வந்து கரெக்ட் பண்ணிக்கிறேன், தேவையில்லாமல் நீ வந்து ஏதாவது ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருக்காத, உனக்கு வேணும்னா சொல்லு, எனக்கு தெரிஞ்ச ப்ரொடியூசர் ஒருத்தவங்க இருக்காங்க அவங்கக்கிட்ட வந்து சொல்கிறேன், நீ வேணா ஒரு சீரியலுக்கு வேணா கதை எழுது மம்மி, நீ நல்லா வந்து கதை சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து வழக்கம் போல் சுதாட்ட வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் சுதாக்கு வந்து எங்கே ரவி கூட அந்த பொண்ணுக்கு ஏதாவது தொடர்பு ஏற்பட்டுருமோ அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு உள்ளுக்குள்ளார வந்து பயம் இருந்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மீனாவோட ஒரு இது ஆசையினால வீடு வந்து நல்லா கோலாகலமாக நவராத்திரி கோலுக்கு வந்து ரெடியாக போகுது. இதை வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு திருவிழா மாதிரி விஜய் டிவியில் பண்ணிடுவாங்கன்னு வைங்களேன். ஒவ்வொரு நாள் கண்டிப்பாக ஒவ்வொரு சீரியல்லேருந்தெல்லாம் ஆளுங்கெல்லாம் வருவாங்க, ஒரு மகா சங்கமம் மாதிரி இதை கொண்டு போகிறாங்களா என்னன்னு சொல்லிட்டு நம்மளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆக மொத்தம் வந்து சிறகடிக்க ஆசை வந்து ஒரு செலிப்ரேஷன் மோடில் வந்து போக போகுது. தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.